போடம்மா.
பள்ளியிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேருவீதி.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரின்னு வாரா தேருவி முரளி.
தீர்த்தகரி மாரியுமே வாரா தேரு வீதி.
ரெண்டல மேலெல்லாம் ரெண்டாம் பாடி வழி.
ரெண்டல மேலல்ல ரெண்டாம் பாடி வள்ளி.
ரெண்டலைக்கு மேலிருந்து வாராமாக மாயி.
ரெண்டலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
கல்லில காளியம்மா சாம்புராணி போனம்மா.
பள்ளியிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேருவீதி.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரின்னு வாரா தேருவீதி.
தீர்த்தகர மாரியுமே வாரா தேரு வீதி.
முடல மேலெல்லாம் மூணாம் பாடி வழி.
மூணல மேலல்லோ மூணாம் பாடி வள்ளி.
முடலைக்கு மேலிருந்து வாராமாக மாயி.
மூணலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
முடலைக்கு மேலிருந்து வாராமாக மாயி.
மூணலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
பள்ளியிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேருவீதி.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேருவீதி.
தீர்த்தகர மாரியம்மா வாரா தேரு வீதி.
சிவகிரி ஊரணிலே வாராளே மாரியம்மா.
சிவகிரி ஊரதிலே வாராளே மாரியம்மா.
எட்டாம் பூசை திருநாளிலே வருவாளம்மா மாரியம்மா.
எட்டாம் பூசை திருநாளிலே வாராளம்மா மாரியம்மா.
என் நாளல மேலெல்லாம் நாலாம் பாடி வழி.
நாளல மேலல்லோ நாலாம் பாடி வள்ளி.
என் நாளல மேலெல்லாம் நாலாம் பாடி வழி.
நாளல மேலல்லோ நாலாம் பாடி வள்ளி.
நாளலைக்கு மேலிருந்து மாறாமாக மாயி.
நாளலைக்கு மேலிருந்து வாராமாகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போனம்மா.
பள்ளியிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேடுவீதி.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேடுவீதி.
தீர்த்தகர மாரியம்மா வாரா தேரு வீதி.
அஞ்சல மேலெல்லாம் அஞ்சாம் பாடி வழி.
அஞ்சல மேலல்லோ அஞ்சாம் பாடி வள்ளி.
அஞ்சலுக்கு மேலிருந்து வாராமகமாயி.
அஞ்சலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்புராணி போடம்மா.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
சக்தியுள்ள மாரியம்மா வாரா தேரு வீதி.
சிவகிரி ஊரதில வாராளே மாரியம்மா.
சிவகிரி ஊரதிலே வாராலே மாரியம்மா.
வாயழல மேலெல்லாம் ஏழாம் பாடி வழி.
ஏழல மேலல்லோ ஏழாம் பாடி வள்ளி.
வாயழலுக்கு மேலிருந்து வாராமகமாயி.
ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பராணி போடம்மா.
என் சக்தியுள்ள உச்சி மாடி வாரா தேரு வீதி.
சக்தியுள்ள உச்சிமகாளி வாரா தேரு வீதி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பராணி போடம்மா.
என் தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு வீதி.
அவ எட்டல மேலெல்லாம் எட்டாம் பாடி வழி.
எட்டல மேலல்லோ எட்டாம் படி வள்ளி.
எட்டலைக்கு மேலிருந்து வாராமாக வாங்கி.
எட்டலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா
சக்தியுள்ள உச்சி மாணி வாரா தேரு வீதி.
சக்தியுள்ள உச்சி மகாளி வாரா தேரு வீதி.
என் பத்தல மேலெல்லாம் பத்தாம் பாடி வழி.
பத்தல மேலல்லோ பத்தாம் படி வள்ளி.
என் பத்தல மேலெல்லாம் பத்தாம் பாடி வழி.
பத்தல மேலல்லோ பத்தாம் படி வள்ளி.
என் பத்தலைக்கு மேலிருந்து வாராமாக மாயி.
பத்தலைக்கு மேலிருந்து வாராமகமாயி.
என் கல்லில காளியம்மா சாம்புராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பராணி போடம்மா.
என் தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு வீதி.
தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு வீதி.
என் தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு அடி அடி.
தீர்த்தக்கர மாரியம்மா வாரா தேரு வீதி.
என் நாளான நாளதி வளைஞ்சு கும்மி அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நீயும் குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
கும்மி அடி பண்ணு கும்மி அடி நீயும் குனிஞ்சு வளைஞ்சு கும்மி அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி நீயும் குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
ஒண்ணு போல ஏ வட்ட வட்ட திரு பொட்டலில நீங்க வாலிப பெண்களும் கும்மி அடி.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள தட்டோட.
வட்ட வட்ட திரு பொட்டலில நீங்க வாலிப பெண்களும் தட்டோட.
வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்களாம் தட்டோட.
தட்டி மாறி இந்த மாரியம்மாளுக்கு தங்க குலவைய போடுங்கம்மா.
தட்டு மறைக்கிற காளியம்மாளுக்கு தங்கச்சரப்பள்ளி கொத்தோட.
வாராளங்கிணி வாராளந்த வடக்கிருந்துமே வாராளா.
வாராளம் தேவி வாராளம் அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அண்ணன் தகாரை ஆரணி பட்டோடு அண்ணா வாரண மாரியம்மா.
அந்தந்த பாதையில் ஆரணி பட்டோடு அண்ணா வாராளா மாரியம்மா.
அவ கும்பம் குலுங்க கூடங்குலுங்க கும்பத்து வேப்பில தான் குலுங்க.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவ கும்பம் குலுங்க கூடங்குலுங்க கும்பத்து வேப்பில தான் குலுங்க.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவ அங்கும் குலுங்கவே ஆடி வரோம் ஆடி வருகின்ற மாரியம்மா.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
இந்த நீலாவுக்கும் சந்தன போட்டதை பாருங்கம்மா, கலந்து பூத்ததை பாருங்கம்மா.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
கத்தரிப்பு போல மாரியம்மாளுக்கு கண்ணு அழகையும் பாருங்கம்மா.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவ மாற மதுரைக்கு போனாளா மாறி என்ன அடையாளம் கொண்டு வந்தான்.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
மாற மதுரைக்கு போனாளா மாறி என்ன அடையாளம் கொண்டு வந்தான்.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவ இந்த நீலாவுக்கோ சந்தன போட்டுக்கோ இப்போ வரோளம் செல்வி அம்மா.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
மான மதுரைக்கு போனாளா மாறி என்ன அடையாளம் கொண்டு வந்தான்.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவ தனக்கு தண்டியில் தங்கச்சி பிள்ளைக்கு வில்லு முரசுமே கொண்டு வந்தான்.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவன் மாங்காய் தோப்புக்கு போனாளா மாறி மாங்காய் காணி எடுத்து வந்தான்.
வாராளம் தேவி வாராளா அம்மா வடக்கிருந்துமே வாராளா.
அவன் மாங்காய் தோப்புக்கு போனாளா மாறி மாங்காய் காணி எடுத்து வந்தான்.
மாங்கா தோப்புக்கு போனாளா அம்மா மாங்கா கனி எடுத்து வந்தா.
அப்படியே அவ மாங்காய் தோப்புக்கு போனாளா மாறி மாங்காய் காணி எடுத்து வந்தான்.
மாங்கா தோப்புக்கு போனாளா அம்மா மாங்கா கனி எடுத்து வந்தா.
அவ மாங்காய் காணியும் யாருக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் வந்தான்.
மாங்கா கனியும் எதுக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் என்றார்.
அவ தேங்காய் தோப்புக்கு போனாளா மாறி தேங்காய் காணி எடுத்து வந்தான்.
தேங்காய் தோப்புக்கு போனாளா மாறி தேங்காய் கனி எடுத்து வந்தா.
தேங்காய் தோப்புக்கு போனாளா மாறி தேங்காய் காணி எடுத்து வந்தான்.
தேங்காய் தோப்புக்கு போனாளா அம்மா தேங்காய் கனி எடுத்து வந்தா.
அவ தேங்காய் காணி யாருக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு அடி அடி.
தேங்காய் கனியும் எதுக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் என்றாள்.
ஏன் தேங்காய் காணி யாருக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணுமா அதானே.
தேங்காய் கனியும் எதுக்கென்றால் மாறி தங்கச்சி பிள்ளைக்கு வேணும் என்றாள்.
ஏ பத்து விதக்கனி கொண்டுகிட்டு மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
பத்து வித கனி கொண்டு கிட்ட மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
ஏ பத்து விதக்கனி கொண்டுகிட்டு மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
பத்து வித கனி கொண்டு கிட்ட மாறி தங்கச்சி வீட்டுக்கு போறாளே.
ஏ தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்தன் பிள்ளைய எங்க மரங்கையார.
தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்தன் பிள்ளையை எங்கம்மா தங்கையரே.
ஏ தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்தன் பிள்ளைய எங்க மாதங்கையரே.
தங்கச்சி தங்கச்சி காளியம்மா உந்தன் பிள்ளையை எங்கம்மா தங்கையரே.
அவ கீழத்தெருவில கீகண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்காள்.
கீழ தெருவில கீழ்கண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கா.
அவ கீழத்தெருவில கீகண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்காள்.
கீழ தெருவில கீழ்கண்ட வீதியில கிள்ளி விளையாட போயிருக்கா.
அங்கேயும் பார்த்தனே காளியம்மா உந்த பிள்ளைய எங்கையும் காணலியே.
அங்கேயும் பார்த்தேனே காளியம்மா உந்தன் பிள்ளைய எங்கேயும் காணலையே.
நான் தங்கக்கூடம் கொண்டு தண்ணிக்கு நான் போன அங்கதும் என்றாலே அக்காளே.
தங்க கூடம் கொண்டு தண்ணிக்கு நான் போனேன் அங்க இருந்தாலே அக்காளே.
நான் அங்கேயும் பார்த்தனே காளியம்மா உந்த பிள்ளைய எங்கையும் காணலியே.
ஏ அங்கேயும் பார்த்தேனே காளியம்மா உந்தன் பிள்ளைய எங்கேயும் காணலையே.
மாரியம்மா வந்தாள் என்றேவா, ஏ மாரியம்மா வந்தாள் அடே அருமத்தங்க காளியம்மா
மாரியம்மாள் வந்தாளெங்கே, மாரியம்மாள் வந்தாளெங்கே, அருமத்தங்க காளியம்மா
என் குடைய போட்டு கவத்தி கொண்டாள்.
கொடைய போட்டு கவர்த்தி கொண்டார், பிள்ளையத்தான் கவர்த்தி கொண்டார்.
என் பிள்ளையத்தான் கவத்தி கொண்டாள். என் ஆத்தாளே மாரியம்மா
ஆத்தாளே மாரிய பிள்ளையத்தான் காணலையே, கொடைய போட்டு கவர்த்தி கொண்டார்.
குடைய போட்டு கவத்தி கொண்டாள். மாரியம்மா போயிட்டாளே.
மாரியம்மா போயிட்டாளே.
என் மாரியம்மா போனவுடன் செத்து கவித்திய பிள்ளைகளை என் காளியம்மா வாக்கும் போது என் பிள்ளைக்கு மூச்சு இல்லையம்மா, என் பெரும் மூச்சு இல்லையம்மா.
காளியம்மா போனவுடன் வேண்டிய பிள்ளையன காளியம்மா பார்க்கும் போது பிள்ளைக்கு மோசு இல்லையம்மா, ஒரு மோசு இல்லையம்மா.
என் அக்கா அக்கா மாறித்தாய நான் அடியார் குற்றம் செய்தேனக்கா, மனசு வச்சு இருந்தேனக்கா, பிள்ளையத்தான் எழுப்ப வேணும் சொல்லுறாளே காளியம்மா.
அக்கா அக்கா மாறிட்டாயே, அரியா குற்றம் செய்தேனக்கா, மனசு வச்சு இருந்தேனக்கா, பிள்ளையத்தான் எழுப்ப வேண்டும் சொல்லதாலே காளியம்மா.
மாரியம்மா வாசலில ஏந்தி நின்றால் முந்தானைய தாயான காளியம்மா அக்கா அக்கா மாறித்தாய நான் அடியார் குற்றம் செய்தேனக்கா, மனசு வச்சு இருந்தேனக்கா, மடி பிச்சை தரவு வேணாம் என்று சொல்லி காளியம்மா மாரியம்மா வாசலில ஏந்தி நின்றால் முந்தானைய போடுங்கம்மா ஒரு புலவ சட்டி பிரம்ப கையில் எடுத்து இரக்கம் கொண்ட காரியம்மா இரக்கம் கொண்ட மாரியம்மா சட்டி பிரம்ப கையில் எடுத்து தங்க குசா கையில் எடுத்து தீர்த்தத்தை தொழிச்சுத்தானே கட்டி எழுப்பின பிள்ளைகளை.
மாரியம்மா வாசலில ஏந்தி நின்றார் முந்தானைய. தாயான காளியம்மா அக்கா அக்கா மாறிட்டாயே, அரியா குத்தம் செய்தேனக்கா, மனசு வச்சு நின்றேனக்கா, மறை பிச்சை தரவு வேணும் என்று சொல்லி காளியம்மா மாரியம்மா வாசலில ஏந்தி நின்னா முந்தானைய. போடுங்கம்மா ஒரு குலவ அம்மன் கையில் எடுத்து இறக்கம் கொண்ட காளியம்மா, இறக்கம் கொண்ட மாரியம்மா பெரம்ப கையில் எடுத்து தங்க குசா கையில் எடுத்து தீர்த்தத்தை கழிச்சு தாரேன்.
வாசுநல்லூர் புகழ் யூடியூப் சேனல் நாள்தோறும் ஒரு ஆலயம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அவங்க எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஊர்ல என்ன அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஊர்ல உள்ளவங்களுக்கும் ஆதரவு கொடுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஊர்ல ஒரு இது யூடியூப் சேனல் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அந்த மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. நேரடி ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு நாள்தோறும் ஒரு ஆலயம். அவர்களும் ஐம்பது லட்சம் பொண்ணை கொடுத்து ஆதரித்து.